மகர ராசினியர்களுக்கு வணக்கம் தை அமாவாசையான என்று செல்வம் நல்வாழ்வு பெற இந்த ஐந்து காரியத்தை செய்ய தை தேதி நேரம் மற்றும் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன தை அமாவாசை பற்றி முழுமையான தெளிவான விளக்கத்தோடு பார்க்கலாம் இந்த அமாவாசை அப்படின்னா என்ன இந்த நாள் ஏன் இவ்வளவு முக்கியம் இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய கூடாது என்பது குறித்தான முழு பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க ஏனென்றால் கடைசி வரை முக்கியமான தகவல்கள் இருக்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அப்படியே சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் எங்களுடைய வீடியோக்குள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும் அமாவாசை விரதம் மேற்கொள்வது மேற்கொள்வதால பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அந்த வகையில் உங்களுக்கு என்ன நன்மை ஏற்பட வேண்டும் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம் அமாவாசை என்பது சந்திரன் முழுவதும் தெரியாதனால் நாம் நம் பாரம்பரியத்தில் அமாவாசை நாட்களை பொறுத்தவரைக்கும் அமைதி அழகான வழிபாட்டுக்கான நாட்களாக கருதப்படுது அமாவாசை என்றாலே எல்லாம் ஒரே ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு அதில் தான் தை அமாவாசை மிக முக்கிய இடம் பிடிக்கிறது தை மாதம் என்றால் புது தொடக்கம் தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று சொல்வார்கள் மார்கழி முடிந்து தை தொடங்கும் போது மனம் உடலும் புதிய ஒழுக்கம் வரும் காலமாக அமைகிறது அப்படிப்பட்ட தை மாதத்தில் வரும் அமாவாசை என்பதால தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது இந்த தை அமாவாசையின் பாரம்பரிய முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும் போது நம் முன்னோர்கள் பார்க்கவில்லை குடும்ப ஒழுங்கு பாரம்பரிய நினைவுகள் வாழ்க்கை ஒழுக்கம் இவற்றை நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு நாள் அமைகிறது அதனாலதான் பல தலைமுறைகளாக இந்த நாளில் சில நடைமுறைகளை கடைபிடிக்கப்பட்டு வருகிறார்கள் அது மட்டுமில்லாம் இந்த தை அமாவாசையான இன்று மகர ராசினியர்களான நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்று பார்க்கும்போது எண்ணெய் குளியல் காலை நேரத்தில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிக மிக நல்லது வீடு சுத்தமாகவும் வீட்டையும் மனதையும் சுத்தமாக வைப்பது மிக மிக அவசியங்க அதே காலை மாலை இருவேளைகளிலும் விளக்கு ஏற்றி வைப்பது நல்லது இந்த அமாவாசையான இன்றைய தினம் தானம் உணவு துணி அல்லது உங்களுடைய சக்திக்கு ஏற்ற தானங்களை செய்வது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஏழு தலைமுறைகளுக்கும் இந்த நன்மை சென்றடையும் அமைதியான மனநிலை இந்த நாள் அமை அமைதிக்கான நாளாகவும் அமைகிறது இதனால் அதிகம் பேசுதல் தேவையற்ற வேலைகள் ஆகியவற்றை தவிர்க்கலாம் இந்த வகையில மகர ராசினியர்களான நீங்கள் தை அமாவாசை என்று தவிர்க்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது இந்த நாளில் சில விஷயங்களை நீங்கள் தவிர்ப்பது மிக மிக நல்லது குறிப்பு இன்றைய நாள்ல சண்டை கோபம் கடுமையான வார்த்தைகள் அசுத்தம் பிறரை காயப்படுத்தும் செயல்கள் இந்த நாளில் தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க இந்த நாள்ல மகர ராசினியர்களான உங்களுக்கு அமைதி ஒழுக்கம் இரண்டும் சேர்ந்த நாளாக அமைவது பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் இன்றைய காலத்துல தை அமாவாசைக்கான ஒரு வழிபாடு செய்வதற்கான நேரம் நம்மிடமில்லை தை அமாவாசை போன்ற நாட்கள் நம்மை சிறிது நிறுத்தி சிந்திக்கிறோம் நினைவூட்டும் அமாவாசையாக அமைகிறது அந்த வகையில் இந்த ஆண்டு தை அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது அன்றைய தினம் அதிகாலை ஒன்னு இருபது மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பத்தி ஒரு மணி வரை அமாவாசை திதி உள்ளது சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு பகர் காரணமானவர் அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசை என்பதால் இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது இந்த நாளில் முன்னோர்களின் ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் தர்பணம் திதி திலகோமம் பிண்டதானம் ஆகியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும் இவைகள் முன்னோர்கள் இறந்தபோது செய்யப்படும் சிரார்த்தங்கள் புண்ணிய தளங்கள் கடற்கரைகள் புனித நதிக்கரைகள் ஆகியவற்றில் செய்வதற்கு இணையான பலனை தருங்க பலரும் தை அமாவாசை நாளில் காசி ஹரித்வார் திரிவேணி சங்கமம் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி உள்ளிட்ட புனித தலங்களில் முன்னோர்களுக்கு கற்பனம் அளிப்பார்கள் கற்பனம் அளிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எல்லும் இறைக்க வேண்டும் இதனால் முன்னோர்களின் ஆசை முழுமையாக உங்களால் பெற முடியும் அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான நாள் வழிபடுவதற்கான நாள் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லிலிருந்து அம்மா என்றால் ஒன்று சேருதல் வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல் என்று பொருள் அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ரலோகத்தில் வசிப்பவர்கள் தங்களின் பூத உடலை விட்டு பிற தங்களின் உடலை விட்ட பிறகு தன் உணவு தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களின் சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம் அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்களின் குடும்பத்தினர் அளிக்கும் தர்ப்பணம் தானம் ஆகியவன் ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்கிறார்கள் இதனால் அமைதியடை முன்னோர்களின் ஆத்மாக்கள் தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் என நம்பப்படுகிறது இதனாலேயே அமாவாசை தினத்தில் வழிபட்டு பித்ரு நிறைவேற்ற வேண்டும் என சொல்லப்படுகிறது அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ரு காரியங்கள் செய்யாதவர்களுக்கு பித்ருதோஷம் பித்ருசாபம் ஏற்படும் அவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற ஒரு நாளாக குறிப்பிட்ட சில அமாவாசை சொல்லப்படுகிறது அப்படி மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றுதான் இந்த தை அமாவாசை உத்திராணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட தவறியவர்கள் தைய அமாவாசையில் பித்ருக்கடன் நிறைவேற்றினால் அவர்களுக்கு பித்ருதோஷம் நீங்கி பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவார்கள் அதே போல உடல் உறவுகளுக்குள் இருக்கும் பிரச்சனைகளும் தீரும் ஆரோக்கியம் செல்வ வளம் வெற்றி அமைதி மகிழ்ச்சி ஆகியவை நிறைந்து வாழ்க்கையை அமையும் என்பது நம்பிக்கை அதே போல் இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வரும் காரியங்கள் துரிதமாக நடைபெறுங்க திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு இந்த முயற்சியில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க பித்ரு புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் மகர தருணங்கள புத்திர பாக்கிய யோகம் நிச்சயம் கிடைக்குங்க அது மட்டும் இல்லாம இந்த அமாவாசை வழிபாட்டை தொடர்ந்து நாம் மேற்கொள்வதன் மூலமாக பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்களை உங்களால் பெற முடியுங்க இந்த தை அமாவாசையான இன்று நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கிய ஐந்து காரியங்கள் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைய தண்ணீர் எல் அரிசி புல் கொண்டு தர்ப்பணம் செய்யுங்க இது பித்ருதோஷங்களை நீக்கி அவர்களின் ஆசைகளை பெற்று ஆசைகளை பெற்றுத்தரும் இரண்டாவதாக ராமேஸ்வரம் கன்னியாகுமரி போன்ற புனித தலங்களின் கடல்களில் நீராடுவது மிகவும் விசேஷங்க கர்ம வினைகள் நீங்கி மன தூய்மை கிடைக்கும் மூன்றாவதாக ஏழைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உணவளிப்பது உடைகள் அத்தியாவசிய பொருட்களை வழங்குவது மிகுந்த புண்ணியத்தை தரும் நான்காவதாக இந்த நாளில் விரதமிருந்து தியானம் செய்து முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட வேண்டும் பூசணிக்காய் போன்ற காய்கறிகளை சமைத்து படையலிடலாம் அதேபோல் ஐந்தாவதாக தை அமாவாசையில் தொடங்கும் காரியங்கள் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை பூ நகை பணம் சார்ந்த விஷயங்களை தொடங்க இந்த நாள் மிக உகந்த நாளாக அமைகிறது அதே போல இன்றைய நாளில் செய்யக்கூடிய செய்யக்கூடாத சில ஐதீகங்கள் உள்ளன அவற்றில் அமாவாசை என்று வாசலில் கோலமிடக்கூடாது காகத்திற்கு உணவு வைக்காமல் இருக்கக்கூடாது அதே போல் தலைமுடி வெட்டுதல் நகம் வெட்டுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் மது மாமிசம் போன்றவற்றை உண்பதை தவிர்க்க வேண்டுங்க இவ்வாறு செய்வதன் காரணமாக மகர ராசினியர்களான உங்களுக்கு வாழ்வில் என்ன மாதிரியான இன்னல்களை இத்தனை வருடங்களாக நீங்கள் சந்தித்து வந்து ாலும் அவை அனைத்துமே நிவர்த்தியாகி உங்களுடைய வாழ்வில் வாழ்வு ஏற்படும் என்பது ஐதீகமாக உள்ளது அது மட்டுமில்லாமல் மகர ராசனிகர்களுக்கு இவ்வளவு நாட்களாக குடும்பம் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் அபிப்பிராய பேதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க உத்தியோகத்தில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க திருமண சம்பந்தமான விஷயம் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டாலும் கூட வரனை பற்றி தீரவிசாரி ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தல் கூடுமானவரைக்கும் எடுத்தோம் கௌதம் தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துங்க இத்தருணங்கள்ல உங்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது இத்தருணங்களில் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும்